எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த ஜோதிடம் நமக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் பயன்படணும். அதுக்காக இந்த பிரார்த்தனை பண்றோம். நம்மை பெற்ற பெற்றோர்களை வணங்கிக் கொள்வோம். அவர்கள் ஆசைகள் நமக்கு மானசீகமாகவும் மனப்பூர்வமாகவும் கிடைக்கட்டும். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அத்தனை குருமார்கள் பொற்பம் தொட்டு அனைவரையும் வணங்கிக் கொள்வோம். அனைவரின் ஆசைகள் நமக்கு மானசீகமாகவும் மனப்பூர்வமாகவும் கிடைக்கட்டும். எல்லா தெய்வங்களையும் வணங்கிக் கொள்வோம். எல்லா தெய்வங்களும் ஆசீர்வதிக்கட்டும். மாதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன அறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையோடு வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். கேட்கலாம்.
சார், நம்ம இப்ப கோச்சாரத்துல ஒரு கிரகம் பலன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம தசா புத்தி நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா அது பலன் கொடுக்கும் அப்படின்னு படிக்கிறோம்ல சார்.
கோச்சார கிரகமே ஒரு கிரகத்தின் மீது ஒரு கிரகம் போகும்போது பலன் கொடுக்கும். விதி நம்பர் 1. அதுவே தசாபுத்தி இருந்தா டபுள் ஸ்டண்ட்ல கொடுக்கும்.
இப்ப சனி பகவான் இருக்காரு அப்படின்னா அவர் உச்சமா இருந்து, இப்ப தனுசு லக்கணத்துக்கு துலாத்துல உச்சமா இருக்கிற சனி பகவான் அவர் ரிஷப ராசியாவும் இருந்து மேசத்துக்கு வரும்போது நீசமாவார்ல சார்.
ம். ம்.
அப்ப உச்ச பலனை செய்வாரா நீச பலனை செய்வாரா சார்?
நீச பலன் தான் செய்வார். நீங்க கோச்சாரத்துல என்ன இருக்கோ அதான் நடக்கும்.
நீச.
நீங்க பிறக்கும் போது பலமா இருந்த அந்த சனியின் காரகத்துவம் தற்காலிகமாக நீசமா இருந்தா நீசமான குணத்தை தான் கொடுப்பார்.
அப்ப ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து அந்த நேரத்துல கொஞ்சம் வலிமையா தான் இருக்கும்.
ஆரம்பிக்கும். இல்ல, மேஷத்துல சனி வரும்போது கிரகம் இருக்கான்னு பாருங்க. பகை கிரகம் இருந்தா கடுமையா இருக்காருன்னு சொல்லுங்க.
சரிங்க
மேஷத்துல கடுமையான பகை கிரகங்கள் எதுவுமே இல்லைன்னா அது ஒரு பெரிய தொந்தரவு தராது எந்த வீட்டுக்குமே.
சார். எந்த வீட்டுக்குமே. அப்ப அஷ்டமம் நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, எந்த இதா இருந்தாலுமே அவர் நீசமாயிட்டார் அப்படின்னா அந்த இடத்துல நீசத்துக்குரிய வேலையை தான் செய்வார். தசை நடந்துகிட்டு இருந்தா
ம் ம் ம்.
படி எவ்வளவு வலுவா இருந்தாலுமே அந்த நீச பலனை தான் கொடுப்பாரு அப்படின்னு தான் எடுக்கணும்னுங்க சார்.
ஆமா ஆமா. பிறந்த காலத்தில் இருக்கும்போது நம்முடைய குணம் பிறவி குணத்தை சொல்லுது. இப்ப நீங்க என்ன கண்டிஷன்ல இருக்கீங்கிறது கோச்சாரம் தான் சொல்லுது. புரிஞ்சுதா?
போச்சா? புரியுது சார். Thank you.
நல்லது. அடுத்து
வணக்கம் சார். நான் பிரகதீஸ்வரன், வேளாங்கண்ணில இருந்து.
சொல்லுங்க சார். வணக்கம்.
சார், பஞ்சபட்சியிலேருந்து ஒரு டவுட்டு சார். என்னன்னா, எனக்கு எங்க அப்பா அம்மா வந்து ஒரு 60ஆம் கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க.
சொல்லுங்க. ம்.
அங்க வந்து அவங்களுக்கு வந்து பொன்னாடை போத்திட்டாங்க.
ம்.
அவங்க அந்த போத்துனவங்களுக்கு வந்து அந்த டைம் வந்து அவங்களுக்கு படுபட்சி நாள் பிளஸ் வந்து சாவு நேரத்துல
ம்.
பொன்னாடை போத்திருக்காங்க.
ம்.
அதுக்கு நீ ஏன்னா ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க, பொன்னாடை போத்தக்கூடாதுன்ட்டு அந்த நேரத்துல.
ம். ம்.
அதுக்கு ஒரு கதை கூட சொல்லியிருந்தீங்க.
ம்.
அப்ப இப்ப போத்திட்டாங்க. இப்ப அந்த சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றது? இல்ல சம்பவம் நடக்குன்னா எந்த
ஏதேனும் ஒரு சிவன் கோயில்ல வந்து அன்னதானம் பண்ண சொல்லுங்க. ஒரு 10 பேருக்கு மேலையாவது.
சிவன் கோயில்ல. சரிங்க. யார் அவங்கள பண்ண சொல்லணுங்களா ஐயா?
அம்மா அப்பாவை.
எங்க அப்பா அம்மாவை. ஓகே.
ஆமா.
சரிங்க.
உங்களால வீட்டுல செய்ய முடியல கூட பரவாயில்ல, கடையில ஒரு 10 சாப்பாடு வாங்கி ஒரு 15 சாப்பாடு வாங்கி வர்றவங்களுக்கு கொடுக்கலாம்.
சரிங்க.
இல்ல வீட்லயே செஞ்சு கூட கொண்டு தொன்னையில வாங்கி வந்து வாசல், கோயில் வாசல், சிவன் கோயில் வாசல் வந்து கொடுக்கலாம்.
சரிங்க.
அதுக்கு பேரு மிருத்யு தோஷம்னு பேரு.
சரிங்க.
இதுக்கு இந்த அன்னதானம் நல்லதா கேட்கும்.
சரிங்க. நன்றி.
நல்லது.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஓகே, எனக்கு வந்து இந்த சார்ட்ல வந்து மிதுன ராசி, துலம் நட்சத்திரம், துலம் லக்னம்.
ம். ம்.
இவங்க வந்து மிதுனத்துல வந்து சந்திரனும் சனியும் ஒன்னா இருக்காங்க.
சரி.
கடகத்துல வந்து சூரியன், செவ்வாய், புதன் ஒன்னா இருக்குது.
ம்.
ஸோ இது வந்து நான் பார்த்த வரைக்கும் புனர்பூ, மூணு சட்டனுக்கு வந்து புனர்பூ.
ம்.
ரெண்டாவது வந்து புதனும்
சந்திரனும் பரிவர்த்தனை.
சந்திரன் பரிவர்த்தனை இருக்காங்க.
ம்.
அப்புறம் வந்து சூரியன் வந்து அந்த 9 10வது வீட்டுக்கு வந்து அது வந்து தர்ம கர்மாதிபதி யோகங்களா?
ஆமா.
ஓகே. another thing வந்து சன்.
ஆமா. துலா துலா லக்கணத்துக்கு 9 கூடிய புதனும் 10 கூடிய சந்திரனும் ஏதேனும் ஒரு இன்டர்லிங்க் ஆகுறாங்க. ஆனா பரிவர்த்தனை இருக்கலாம், அந்த யோகத்துக்கு 50% தான் மதிப்பு கொடுக்கணும், பரிபூர்ண மதிப்பு கொடுக்க முடியாது.
இன்னொரு விஷயம் வந்து சனி வந்து குருவோட நட்சத்திரத்துல இருக்கு. ஸோ இப்ப இங்க வந்து குரு அங்க வந்து டிரான்சிட் பண்ணிருக்காங்க.
ம்.
ஸோ இது என்ன மாதிரி பலன் அவங்களுக்கு வரும்?
ம். கண்டிப்பா வேலையில ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதே நேரத்துல அவமானமும் சேர்ந்து இருக்கும். ஏன்னா அங்க சந்திரன் இருக்காருல்ல.
இவங்க படிச்சிட்டு இருக்காங்க இல்லையா?
படிச்சுட்டு இருக்காருன்னா ஏதாவது ஒரு கூட படிக்கிற நண்பர்களால் அவமானமும் மன வருத்தமும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா படிப்பில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், மனசும் வலிக்கும். ரெண்டு பலனுமே சொல்லணும்.
ஓகே.
படிப்புல குவாலிட்டி இருக்கும், மன ரீதியான ஒரு பாதிப்பு இருக்கும்னு சேர்த்து சொல்லணும்.
ஓகே.
ம்.
இன்னொரு சார்ட் வந்துங்க, இவங்க வந்து கும்பராசி அண்ட் லக்னம் வந்து மிதுனம்.
ம். ம். ம்.
ஓகே, இப்ப வந்து அவங்க தனுசுல வந்து செவ்வாயும் குருவும் இருக்காங்க. இப்ப நீங்க சொன்னீங்க டிரான்சிட்ல வந்து குரு வந்து மாசம் ஜூபிட்டர் பார்த்தாக்கா குரு மங்கள யோகம்னு சொன்னீங்க.
ம். ம்.
இப்ப கும்பத்துல இருந்து வந்து ராகு அந்த வீட்டை பார்க்கும் போது இவங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்குங்கய்யா?
இது யாரோட சாட்டுமா?
இது
லாஜிக்கை கேளுங்க, பலனை கேட்காதீங்க. நம்ம ரூல் என்ன செய்ய போறோம்? சந்திரன் கும்பத்துல இருக்கலாம், கோச்சாராக அங்க போறனால மனசு பாதிக்கப்பட போது, உடம்பு பாதிக்கப்பட போதுங்கிறத சொல்லணும். ஒண்ணு.
ஓ.
பிறந்த கால குருவின் பார்வையில கோச்சாரத்துல குரு செவ்வாய் இருக்காரு. அதன் மூலியமா அதுல இந்த பாதிப்புல இருந்து ரெக்கவரி ஆகி வருவாருன்னு சொல்லணும். ரெண்டையுமே சொல்லணும். இதுல எது டிகிரி அதிகமா இருக்கோ அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அதாவது உதாரணமா சந்திரன் ராகு முதல்ல கடந்துச்சு அப்படின்னா ராகுடைய தாக்கம் முதல்ல சந்திரனுக்கு இருக்கும், பாதிப்பு முதல்ல இருக்கும், பின்னால வந்து ரெக்கவரி இருக்கும். ஒருவேளை குரு செவ்வாய் வந்து பார்வை முதல்ல இருந்து சந்திரன் லாஸ்ட் டிகிரில இருந்துச்சுன்னா முதல்ல நல்லா இருப்பீங்க, பின்னால பாதிக்கப்படுவீங்கன்னு சொல்லணும். ரெண்டையுமே சொல்லணும்.
சரிங்க, கேக்குதுங்க.
கேக்குதா?
Thank you.
நல்லது. அடுத்து.
ஐயா வணக்கங்க. சுந்தரராஜன் பேசுறேங்க.
வணக்கம், சொல்லுங்க.
ஐயா எனக்கு ஒரு டவுட்டுங்க. இப்போ ஒரு அரசியல் ஜாதகத்துல வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து அந்த கட்சியோட டைம் தெரியாது இல்லைங்க. அப்போ அதை எப்படிங்க அதை நம்ம இது பண்ற, அந்த கட்சி வந்து நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது அது எதை வச்சுங்க நம்ம இது பண்ண முடியும்?
ஆமா, கட்சியோட நேரம் தெரியலனாலும் அந்த கட்சியோட டே தெரியுமில்லங்க ஐயா.
இப்போ என்னைக்கு ஆரம்பிச்சாங்க அந்த டே?
அந்த டேயோட வர்க்க சக்கரங்களை வச்சு நீங்க சொல்லலாமே. 75% சாலிடா சொல்லலாமே.
ஓ, அதுல டைம் தேவையில்லை இல்லைங்க. டைம் என்ன டைம்?
டைம் நம்ம அந்த டைம் அக்யூரஸியா இருக்காது. ஏன்னா அந்த கட்சி யாரு 4 பேர் 3 பேர் சேர்ந்து ஆரம்பிப்பாங்க. அந்த டைம் தெரியலனாலும் கூட அந்த அந்த தேதி நேரமே ஒரு வேலையை கண்டிப்பா செய்யும்.
ஓ சரி. ஓ சரிங்க. அதே மாதிரி கட்சி ரிசல்ட் வரும்போது நமக்கு அந்த இப்ப எந்த கட்சி ஜெயிக்கணும்னு இந்த கட்சி ஜாதகம் இல்லைன்னா அந்த தலைவர் ஜாதகம்.
ஆமா. நீங்க எப்படி பார்க்கணும்னா, கட்சி ஜாதகம் 3 கட்சி ஜாதகம்னா 3 கட்சி ஜாதகத்தையும் போட்டு அந்த 3 கட்சி ஜாதகம் முதல்ல அந்த நிக்கிற தலைவர் சப்போர்ட் பண்ணான்னு பார்த்துட்டு அதை போட்டிக்கு எடுத்துக்கிறணும்.
ஆ.
அந்த கட்சி ஜாதகமும் தலைவர் ஜாதகமும் பொருத்தம் இல்லை, போட்டியிலிருந்து அவரை வெளியேற்றிடணும், அவர் ஆகாதுன்னு.
ஓ சரி. ஓ.
அதுக்கடுத்து போட்டி நாள் இருக்குல்ல, தேர்வு தேர்தல் நாள்,
ஆமா, ஆமாங்க.
அதை எடுத்து வச்சு இந்த இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு பொருந்தி வருதான்னு பார்க்கணும். அப்ப நமக்கு 3 ஜாதகம் அங்க தேவை. தேர்தல் நாள், கட்சி, நபர்.
ஓ.
சுருக்கமா சொல்ல போனா ஒரு கணவன் மனைவி கோச்சாரம் அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்க.
ஆ ஓகேங்க.
அப்படி வச்சு பார்க்கணும். இதுல யார் யாருக்கெல்லாம் வந்து தேர்தல் நாள் அன்னைக்கு 6, 10, 11 வலுவா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வெற்றி வாய்ப்புகள் அதிகம்.
சரி.
6, 10, 11 இல்லைன்னா அவங்கள வெற்றி வாய்ப்புகள் பெருசா இல்லை.
ஓகேங்க.
யாரோட ஜாதகத்துல பரிவர்த்தனை இருக்குதோ அவங்கெல்லாம் எலெக்ஷன்ல ஜெயிக்கிற மாதிரி போய் தோத்து போயிடுவாங்க.
ஓ.
கோச்சாரத்துல இந்த பரிவர்த்தனை தான் சொல்லலாம். இதெல்லாம் கூடுதலா சொல்லலாம். நம்ம இதுல அரசியலும் ஜோதிடம்னு ஒரு 2 நாள் வகுப்பு கிளாஸே இருக்கு, நீங்க பார்க்கலாம்.
ஓ.
நம்ம சேனல்ல இருக்கு.
ஓ. சரிங்க ஐயா. இப்ப மற்ற 200 தொகுதி 240 தொகுதி இதுவும் பார்க்கணும், அது தேவை இல்லைங்க. அது தேவை இல்லை.
ஆமா, அந்தந்த தேர்தல் 293 தொகுதியும் ஒரே இடத்துல போட்டி போடுறாங்க இல்லையே.
ஆ ஓகேங்க.
ஒரு சீட்டுக்கு நீங்க 600 பேர் போட்டு 600 பேருடைய ஜாதகத்தையும் உட்கார்ந்து அனலைஸ் பண்ணணும். அந்த அளவுக்கு ஆராய்ச்சி பெருக பெருக அறிவு நமக்கு பெருசா இருக்கணும்.
புரிஞ்சுதுங்க.
ம்.
ஐயா அதே மாதிரி இன்னொரு சின்ன டவுட்டுங்க. இப்ப chandranadi பார்க்கும்போது இப்போ வந்து இவங்க எதுக்காக கேள்வி, இப்போ பொருளாதாரமா இல்ல உயிர்காரகமாங்கிறது எப்படிங்க நம்ம ஐடென்டிஃபை பண்றது? அது ஒரு டவுட்.
ஒத்தப்படை பாவம்னா உயிர் பாவம், ரெட்டப்படை பாவம்னா பொருளாதாரம்.
ஓ சரிங்க, நன்றிங்க நன்றிங்க.
ம். நல்லது.
ஆ, சரி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
மீனாட்சி பேசுறேங்க ஐயா.
சொல்லுங்கம்மா.
இந்த கோச்சார பலன்கள் சொல்லும் போதுங்க ஐயா, அந்த செவ்வாய் மேல கேது போனாலும் இல்ல கேது மேல செவ்வாய் போற டயத்துல சொத்து கிடைக்காமல் இருந்தா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
ஃபைட் பண்ணாம கிடைக்காது. சொத்து கிடைக்கும், ஃபைட் பண்ணணும். ம்.
அப்ப அந்த மாதிரி உள்ள அமைப்பு உள்ளவங்களுக்கு வந்து, அதாவது ஜாதகத்துல வந்து சூரியன் குரு சேர்த்து இருந்ததுன்னா தந்தை சொத்து கிடைக்காதுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமா.
அப்ப அந்த மாதிரி உள்ளவங்க இந்த டயத்தை எடுத்து கேட்கலாமாங்க ஐயா?
நீங்க பாருங்க, நீங்க தந்தைகிட்ட இருந்து சொத்து வாங்குறதுக்கும் கோர்ட்டுக்கு போய் கோர்ட் ஆர்டர்ல சொத்து வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையாம்மா?
ஆமாங்க ஐயா. ஆமா.
சண்டை போட்டு எதிராளிகிட்ட வாங்குறதுக்கும் அப்பாவை எதிராளியை நினைச்சு சொத்து வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ஆமாங்க ஐயா.
நீங்க ராமருடைய ஜாதகத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கு. அப்ப தசரதன்கிட்ட இருந்து ராமர் நேரடியாக அந்த பதவி பிரமாணத்தை வாங்கல, தன்னுடைய சகோதரன் பரதன் மூலியமா வாங்குறாரு.
ஆமா.
அப்ப தந்தை சொத்து மகன் கிடைக்காதுன்னா அவர் டைரக்டா கொடுக்க மாட்டார். ஒன்னும் ஃபோர்ஸ் பண்ணி வாங்கணும். அந்த ஃபோர்ஸ் பண்ணி வாங்கல சாபம் ஒளிஞ்சிருக்கிறது, அவருடைய மனசு ஒற்றுமை இல்லை. ரெண்டாவது அதுக்கு ஒரு விலை கொடுக்கணும். விலை கொடுத்து வாங்குறதுக்கு பேர் தந்தை சொத்து ஆகாது அப்படின்னு அர்த்தம்.
ஓ சரிங்க சரிங்க. அப்புறங்க ஐயா இன்னொரு இது வந்து விதியில ஐயா, நம்ம ஒரு கிரகம் தான் நின்ற வீட்டுக்கு 11ஆம் வீட்டு அதிபதியோட தொடர்பு கொண்டால் இரண்டாவது ரெண்டு திருமண வாய்ப்புன்னு சொன்னீங்க.
ஆமா.
அப்ப அதுல வந்து ஐயா இப்ப ரிஷப லக்னமா இருந்து
ம்.
செவ்வாய் வந்து கடகத்துல இருக்காரு.
ம்.
அவர் வந்து சுக்கிரன் வந்து துலாம்ல இருக்கிறவரை நாலாம் பார்வையா பார்த்தா அது தொடர்புன்னு எடுத்துக்கலாமா ஐயா?
அது வந்து கம்மியான தொடர்புங்க. பழக்க வழக்கத்தோடு நிறுத்தி கொள்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா சேர்ந்திருந்தாத்தான்
இதை வந்து ஜாதகத்தை சொல்லணுமாயா இல்லாட்டி தம்பின்னு சொல்லணுமாயா?
ரெண்டு பேத்துக்குமே சொல்லலாம்.
ஓ, அப்ப
ம். ரெண்டு பேத்துக்குமே சொல்லலாம். அந்த அமைப்பு இருந்தாலே இந்த குடும்பத்துல ரெண்டு பேருக்கான ரெண்டு அந்த உறவு செவ்வாய்ங்கிறது கணவரை குறிக்கும், சகோதரனை குறிக்கும், பாவப்படி மூத்த அண்ணனை குறிக்கும், இவங்களுக்கெல்லாம் சொல்லலாம். நீங்க ஒரு 10 ஜாதி சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன சொன்னா வருதுன்னு உங்களுக்கு புரிய பிடிபட்டுரும். ஆனா லா அதுதான்.
அப்படிங்களா? இது வேற இல்லையா பாக்குறோம், சொல்றதுக்கு வந்து பயமா இருக்கு, கரெக்டா சொல்லுவோமா தப்பா சொல்லிடுவோமா அப்படின்னு ஒரு பயம்.
எந்த பாம்புமே கடிக்கிறதுக்கு பயப்படுறது இல்லை, எந்த நாயுமே கடிக்கிறதுக்கு பயப்படுறது இல்லை. இப்ப கத்துக்கிட்டு நீங்க ஏன் கடிக்க பயப்படுறீங்க? முதல் தடவை தான் அவமானம், என்னோட அவமானம் வராது. அள்ளி வீசி தான் ஆகணும். நாங்க மட்டும் என்ன இங்கிருந்து நேரம் கத்திட்டு வந்திருப்போம். அள்ளி வீசி பார்ப்போம், வந்தா மழை, வராட்டி இலை எடுத்துன்னு.
சரி.
நீங்க ஏன்னா அனுபவங்கிறது கீழே விழுகாமையே போறதுக்கு பேர் அனுபவம் இல்லை. கீழே ஒரு இடையா விழுகணும், விழுந்தா தான் அது ஆள் மனசுல பதியும். நீங்க சொல்லும் போது இப்படி சொல்லுங்க, இப்படி சரியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. ஆமான்னு ஒத்துக்கிட்ட குறிச்சு வச்சுக்கோங்க.
ஓ சரிங்க, சரிங்க.
நான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பருக்கு இந்த விதியை சொல்லணும். அவர் ஒரு தனுசு லக்கணம், லக்கணத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்கு. அவர் வந்து ஒரு 60ல பிறந்தவர்.
ஆ.
என்னுடைய சீனியர், அவர் சீனியர் மேனேஜர் எனக்கு. அவர்கிட்ட இந்த வார்த்தை கேட்கணும். தப்பா இருந்தா வேலை போயிடும், இல்லைன்னா இதை நமக்கு தொந்தரவு பண்ணுவாரு. சரியா இருந்தா மதிப்பு கூடும். நான் ரொம்ப ஆரம்ப கட்டத்துல அந்த வார்த்தையை எப்படி சொன்னேன்னா, உங்களுக்கு 2 திருமணம்னு இருக்கு, அது நடந்துச்சா நடக்கலன்னு தெரியல, விதி சரின்னா நான் குறிச்சுக்கிறேன் அப்படின்னு. நான் சொல்றது ஜோதிடம் படிக்கிற ஆரம்பிக்கிற காலத்துல.
சரி.
அவரு இல்லை அப்படின்ட்டாரு. சொல்லிட்டு போகும்போது ஒரு முறை கேட்பாரு, எனக்குன்னா நீ வாட்டு டொப்புன்னு 2 திருமணம்னு சொல்லிட்டேன்னு. இது நடந்தது ஒரு 98 99 நடந்தது.
சரி.
மறுபடியும் ஒரு 14 வருஷம் கழிச்சு வந்து சொல்றாரு, நீ அன்னைக்கு கேட்ட நான் இல்லைன்ட்டு இப்ப செகண்ட் ஒய்ஃபோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்றாரு. அதனால நம்மளுடைய பதில்கள் காலத்தினால தசாபத்தினால கூட மாறி வரலாம், நடக்காம போகாது.
சரிங்க, சரி. ஆ.
சொல்ற பத்தின கட்டம் என்ன சொல்லுதோ அப்படியே சொல்லிருங்க.
சரி.
நடக்கலைன்னா பாரத குரு மேல போடுங்க, நடந்தா தெய்வத்து மேல போட்டு போயிட்டே இருங்க. நடக்கலையா சொல்லி கொடுத்த குரு மேல பாரத்தை போட்டு போய்கிட்டே இருங்க. கண்டிப்பா என்ன செய்யும், அனுபவிக்கிற இல்ல அனுபவப்பட்ட விதிகளை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். குறிச்சு வைங்க என்ன சொன்னோன்னு எல்லாத்தையும் நான் குறிச்சு வைங்க.
சரிங்க.
அந்த கால் திரும்ப திரும்ப ரீகால் பண்ணி கேட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்க.
சரி.
சரியாம்மா?
ஆ சரிங்க.
பயமா இருக்குன்னு எதையும் சொல்லாம விட்டுறாதீங்க, அனுபவம் கிடைக்காமலே போயிடும்.
ஓ! சரிங்க, சரிங்க. சரி.
ஐயா
அப்புறம்
அடுத்து
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா, chandranadi விதிப்படி கோச்சார சந்திரன் வந்து ஒரு கிரகத்தை சுட்டி காட்டுதுங்கய்யா. அந்த கிரகம் வந்து எந்த சுபகிரகத்து மேலேயோ பாவகிரகத்து மேலேயோ போகலைங்கய்யா. இப்ப வந்து பலன் எப்படிங்கய்யா சொல்றது?
சரி, அந்த கிரகத்து காரத்தை அப்படியே சொல்லுங்க. ஆனா சம்பவம் நடக்கிறதுக்கு எந்த சூழ்நிலையும் ஒத்துழைக்காதுன்னு சொல்ல போறீங்க. சார், பிறந்த காலத்துல ஒரு கிரகத்தின் மேல போகுது, அதே கிரகம் கோச்சாரத்துல யாரு மேலே போனா சம்பவத்துக்கு அவர் தான் உதவி செய்ய போறார்.
ஓகேங்க.
உதாரணமா பிறந்த கால செவ்வாய் மேல கோச்சார சந்திரன் போயிட்டு இருக்கு, செவ்வாய் குரு மேல போயிட்டு இருக்காருன்னா குருவுடைய காரத்தவன பெரியப்பா, பணம் உள்ளவன், முதலாளி, அவன் தான் சப்போர்ட் பண்ண போறான். பிறந்த கால செவ்வாய் மேல சந்திரன் போகும்போது செவ்வாய் யார் மேலேயுமே போனா நீங்க அந்த செவ்வாய் தரக்கூடிய சம்பவத்துக்கு ஒருத்தரோட உதவியும் கிடைக்காது.
இப்ப சம்பவம் நடக்குமா நடக்காதுங்களாங்கய்யா?
கண்டிப்பா அந்த செவ்வாய் வந்து தசாபுத்தி அண்டத்தில் யாரையும் ஒருத்தர வந்தாருன்னா சம்பவம் உறுதியா நடந்துரும்.
ஓகேங்கய்யா.
இவ்வளவுதான் சிம்பிளா.
இப்போ ஒரு கிரகத்து மேல போகுதுங்கய்யா, ரெண்டு கிரகம் வந்து அதை வந்து பாக்குதுங்க. சனியும் குருவும் அந்த சுக்கிரனை பாக்குதுங்கய்யா.
ஒரு அந்த சம்பவத்தை 2 பேருமே சேர்ந்து செயல்படுத்த கூட உதவி செய்ய போறான். அந்த உதவி 5 கிரகம் பாக்குறவங்க 5 பேரும் உதவி செய்ய காத்திருப்பான்.
இல்லைங்கய்யா, இப்ப சுக்கிரனோட தசாபுத்தி இல்லைங்கய்யா, குருவோட தசாபுத்தி வேணா இருக்கு.
இங்க இருங்க, எத்தனை கிரகம் பார்க்குதோ அத்தனை கிரகத்துல உதவி கிடைக்கும். அது தசாபுத்தி இருந்தா ஸ்ட்ரென்த்தா கிடைக்கும்.
ஓகேங்கய்யா. இப்ப போற கிரகத்துக்கும் வந்துட்டு தசாபுத்தி இல்லைங்கய்யா, பார்க்கிற கிரகத்தோட தசாபுத்தி இருக்கு.
ரெண்டும் ஒண்ணுதான் சாமி.
ஓகேங்க.
கோச்சார சந்திரன் போற வீட்டை குருவும் செவ்வாயும் பாக்குறேன்னு வச்சுக்கோங்க. அது தசாபுத்தி தான் சம்பந்தம். அதான கேள்வி எழுப்ப போகுது.
ஆமாங்க ஐயா.
அப்புறம் என்ன? ஆனா அங்க பிறந்த கால கிரகத்தோட தொடர்பு இருந்து கோச்சார தொடர்பு இருந்ததுன்னா அதை 200% சொல்ல போறோம்.
அங்க சொல்றப்போ
வெறும் கோச்சாரம் மட்டும் இருந்ததுன்னா எண்ணங்களோடு போயிடும், செயலுக்கு வரவே வராது.
சரிங்க ஐயா. இன்னொரு கேள்வி கேட்கலாங்களா?
குழந்தை பெற்றுக்கிறணும்னு சொல்லி வர்றவங்க ஜாதகத்தை வாங்கி பாருங்க. பிறந்த கால குரு அல்லது அஞ்சாம் அதிபதி மேல சந்திரன் போயிட்டு இருக்கும். அந்த குருவோ அஞ்சாம் அதிபதி யார் மேல போனாங்கன்னா அந்த குழந்தை பிறகு வீட்டுல இருக்கவங்க இதை செய்ய அதை செய்ய கூட ஒத்துழைப்பாங்க. யார் மேல போனாலும் யாருமே ஒத்துழைப்பு பண்ண மாட்டாங்க. அதே நேரத்துல கோச்சார குரு மட்டுமே கோச்சார சந்திரன் பாக்குறாருன்னு வைங்க, குழந்தை பிறகுன்னு ஆசை இருக்கும், சும்மா பேருக்கா ஜோசியம் பார்க்க வருவான். வித்தியாசம் புரிஞ்சுதானே?
புரியுதுங்கய்யா.
நல்லது,
ஐயா இன்னொரு கேள்வி கேட்கலாங்களா?
கேளுங்க.
ஐயா இப்ப வந்து நமக்கு வந்து குரு வந்து உச்சமா இருக்குதுங்கய்யா. இப்ப தங்கத்தினோட என்னங்கய்யா?
நமக்கா உங்களுக்கா? நமக்கா உங்களுக்கா?
இல்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடிங்கய்யா.
சரி, கோச்சாரத்துலையும் சொல்லி பழகுங்க.
அப்ப வந்து
கோச்சாரத்தில் குரு உச்சமா இருக்கு.
அப்படின்றப்ப வந்துட்டு தங்கத்தோட விலை வந்து ஏறுது இல்லைங்கய்யா. ஆனா அப் டவுன் ஆகுறதுக்கு காரணம் என்னங்கய்யா?
இப்ப ஒரு நீங்க சிம்பிள் லாஜிக்ங்க. 30 மாசம் சனி இருக்க போற ஒரு வீட்டுல, 12 மாசம் குரு இருக்க போற, 12 மாசம் குரு தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடாது.
சரிங்க.
அந்த உடைய சத்பலத்தோடைய அளவுக்கு தகுந்த மாதிரி ஏற இறங்க கண்டிப்பா செய்யும். எல்லா கிரகத்தோடைய கிராஃப்டையும் பார்க்கணும்.
சரிங்க.
எல்லா கிரகத்துடைய கிராஃப்டையும் பார்க்கணும்.
ஓகே.
ஏதேனும் ஒரு கிரகத்தோட புள்ளி குரு போய் டச் பண்ண டக்குன்னு குறைக்கும்.
சரிங்க.
யாரோட கிரக தொடர்புலாம் ஏறிட்டு இருக்கும். அந்த உச்ச வீடுங்கிறத வந்து வெறும் ஏறுன்னு எடுத்துக்கூடாது.
சரி.
ஓவரால் அந்த வருஷத்துல ஏறி இருக்குன்னு சொல்லணும்.
சரிங்க.
டெய்லி ட்ரேடிங் பண்றவங்க எவ்ரி 4 ஹவர்ஸ் பார்க்கணும். எந்த கிரகமாவது டச் பண்ணுதான்னு பார்க்கணும்.
ஓகேங்க. நன்றிங்க.
நல்லது. அடுத்து.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, ஒரு குடும்பத்துல தொடர்ச்சியா ஏமாந்துகிட்டே இருக்காங்க. அதாவது அவங்க ஒரு நல்ல பொருளாதார நிலைமைக்கு வர்றாங்க. அதை வந்து அவங்க சகோதரர் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் விட்டுட்டு, சரி அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வரும்போது எதுவுமே இல்லாம வந்து நிக்கிறாங்க. அவங்க தான் அப்படின்னா அடுத்து வர்றவங்க வாரிசும் அதே மாதிரி, அதுக்கடுத்து வர்ற அவங்க வாரிசும் அதே மாதிரி, அதே மாதிரியே குடும்பமே தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு அப்படின்னா இது என்ன இதுங்க ஐயா?
தான் சம்பாதிக்கிற காசு பூரா இன்னொருத்தருக்கு தானம் பண்ணிட்டு இறங்கி வர்ற ஜாதகத்துக்கு மூல காரணம் கேது.
சரிங்கய்யா.
அவங்க ஜாதகத்துல செவ்வாய் கேது, சந்திரன் கேது, குரு கேது இருக்கான்னு பாருங்க, சனி கேது இருக்கான்னு பாருங்க.
ம்.
இந்த 4 கிரகத்தோட தொடர்பு இருந்ததுன்னா சம்பாதிப்பாரு, அடுத்தவங்களுக்கு ஒப்படைப்பாரு, அவங்கள வாழ வச்சுட்டு ஒரு எம்பியா வெளியேறிடுவார்.
சரிங்க. ம். சரிங்க.
இந்த தானம் கொடுக்கக்கூடியதுக்கு மூல காரணமா இருக்கக்கூடிய கிரகமும் கேது.
சரிங்க.
ரத்த சம்பந்த உறவுகளுக்கோ இல்லை நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு கொடுத்துட்டு வெறும் ஆளா நிக்கிறதுக்கான காரகிரகம் கேது. நீங்க கேட்ட கேள்விக்கு கேது பகவானுடைய சேர்ந்திருக்க கிரகம் எதுன்னு பாருங்க. அந்த கிரகம் திரும்ப திரும்ப குடும்பத்துக்குள்ள வருது. சப்போஸ் அடுத்த தலைமுறைக்கு அது வராம இருக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா திருமணத்துக்கு முன்னால இந்த கேது பகவானுடைய கோயில்களுக்கு போய் நமஸ்காரம் பண்ணி ஒரு 9 முறையோ 11 போகும்போது அந்த தானம் கொடுத்து ஏமாறக்கூடிய சக்தி அடுத்த தலைமுறைக்கு வராது.
சரிங்க. சரிங்க.
நீங்க சொன்ன ஜாதகங்களுடைய ஒற்றுமையை பேர் பார்த்துருக்கிறீங்களா?
பாத்துருக்கேங்க ஐயா.
எப்படி இருக்கு அந்த கிரகத்துல கேது யாரோட சேர்ந்து 3 பேர் ஜாதகத்துலயும்
அவரோட மெயினா அவரோட ஜாதகத்துல சனி கேது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்கு ஜாதகத்திலயுமே சனி கேது இருக்கு.
எங்க இருக்கு?
குரு கேதுவும் இருக்குங்க.
இப்படி இல்லாம ஒருத்தர் வந்து தானம் கொடுத்து ஏமாற மாட்டார்.
சனி குரு கேது மூணும் சேர்ந்து ஒரே கட்டத்துல இருக்குங்க ஐயா.
நாலே நாலு கிரகம் தான், குரு கேது, சனி கேது, சந்திரன் கேது, செவ்வாய் கேது. இல்லாம ஒருத்தர் தன்னோட பொருளை தானம் கொடுத்துட்டு ஏமாற மாட்டார். புரிஞ்சுதா?
சரிங்க.
ரைட். அடுத்து
ஐயா, mandhi க்கு பரிகாரம் சொன்னீங்க, சூரிய காயத்ரி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி.
ம்
இப்போ அஷ்டமாதிபதிக்கு பரிகாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க இல்லையா?
ம்
இப்ப மகர லக்னமா இருந்து சூரியனே அஷ்டமாதிபதியா வரும்போது அவங்க அதை செய்யலாமாங்க ஐயா?
செய்யக்கூடாது. போய் பிரார்த்தனை மட்டும் பண்ணிட்டு வரலாம்.
சரிங்க. சூரிய காயத்ரி சொல்லக்கூடாதுங்க.
பரிகாரமா சொல்லாதீங்கம்மா, மந்திர ஜபமா சொல்லுங்க.
சரிங்க. சரிங்க.
பரிகாரம்னா எனக்கு இதை பண்ணி கொடுன்னு ஒரு ஆப்ஷன் வச்சுட்டு பண்றதுக்கு பேர் பரிகாரம்.
சரிங்க.
பிரார்த்தனைனா என்னை கடவுளே நல்லா வச்சுக்கன்னு சொல்றதுக்கு பேர் பிரார்த்தனை.
சரிங்க.
எங்க வீட்டுல இப்ப தீபம் எனக்கு பின்னால எரிஞ்சிட்டு இருக்குது, கிட்டத்தட்ட 28 29 வருஷமா எரிஞ்சிட்டு இருக்குது.
ம்.
இது பிரார்த்தனை.
சரி. ம்.
யாராவது ஒருத்தர் எந்த தீபம் இந்த 3 தீபத்தையும் அணையாம பாத்துக்கணுங்கிற கட்டாயப்படுத்திட்டு இருக்காரு.
சரிங்க.
இதனால எனக்கு ஒரு வளர்ச்சி வருதுன்னு எய்ம் பண்ணி பண்ணா அதுக்கு பேர் பரிகாரம்.
சரிங்க. ம்.
அதனால பிரார்த்தனையை நீங்க பண்ணலாம், அதுக்கு பாவமோ காரவமோ தடை கிடையாது.
ம்.
இந்த பிரார்த்தனை என்ன செய்யணும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரிங்க.
இந்த பிரார்த்தனையுடைய புண்ணியம் நீங்க யாராவது ஆசீர்வாதம் பண்ணும்போது தானமா கூட போகும்.
சரிங்க.
ஆனா பரிகாரத்தோட புண்ணியத்தை உங்களால யாருக்கும் கொடுக்க முடியாது, நீங்க தான் அனுபவிக்கணும்.
ம்.
புரிஞ்சுதா என்ன?
ம். ம். புரியுதுங்க.
நல்லது,
ஆமா, நன்றிங்க.
நல்லதுமா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா,
அனிதா பெங்களூர்ல இருந்து பேசுறேன் சார்.
சொல்லுங்கம்மா.
அந்த நட்சத்திர பரிவர்த்தனை பத்தின ஒரு டவுட்டு.
ம்
இப்போ கேது வந்து புதனுடைய கேட்டையில இருக்காரு, புதன் வந்து மூலம்ல இருக்காரு.
ம் ம்
1 2. இப்போ புதன் தசை முடிஞ்சு கேது தசை ஸ்டார்ட் ஆகுது. இப்போ கேது வந்து அவருடைய மூலத்துல இருந்து தசை நடத்திருப்பாரா, இல்ல புதன் முன்னாடி புதன் வந்து கேட்டையில இருந்து நடத்திருப்பாரா?
சரி. ஒரு ஒரு பேசிக் லா வச்சுக்கங்க. தசாபுத்தியில பரிவர்த்தனைக்கு வேலை இல்லை.
Okay sir.
இப்ப சொல்லுங்க, எங்க தசை நடத்துவாரு?
அப்போ புதன் 2ல இருந்து தான் நடத்திருப்பாரு அவருடைய.
Good girl.
Okay okay sir.
Right.
Sir இது குரு வந்து
அப்பனா அந்த பரிவர்த்தனைக்கு என்ன அர்த்தம்? அதுல கிடைக்கிற லாப நஷ்டத்தை வெளியே சொல்ல மாட்டாருன்னு அர்த்தம்.
Okay okay sir.
அந்த பரிவர்த்தனையினால் வரக்கூடிய பிளஸ் மைனஸை வெளியே சொல்லாம அமுக்கமா இருப்பாருன்னு அர்த்தம். அவரை நம்பி நீங்க ஒரு நகை கொடுக்குறீங்க, இல்ல ஒரு பணம் கொடுக்குறீங்க, இல்ல ஒரு கொலட்ரால் சொத்து கொடுக்குறீங்க அப்படின்னா அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவருக்கு என்ன தோணுதோ அர்த்தம் சொல்லுவார்.
Okay.
நஷ்டம் வச்சுன்னா லாபமா வச்சுன்னு சொல்லுவார். அந்த சமயத்துல அவர் மனசு விட்டு பேச மாட்டாரு. நீங்களே டைரக்டா இன்வால்வ் ஆகுங்கன்னு அர்த்தம்.
ஆமா சார், அப்படிதான் இருக்காங்க. ரொம்ப எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க வெளிப்படையா.
அதுதான் அந்த நட்சத்திர பரிவர்த்தனையோட சித்தாந்தம்.
சார், குரு வந்து 3, 7, 11ல இருந்தா பலதார தோஷம்ன்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்போ தசை வரப்போ நடக்குமா? அதுக்கு என்ன பரிகாரம்?
ஆமா, அதே கிரகம் அதே குரு கோச்சாரத்துல 3, 7, 11 வரும்போது அந்த உணர்வு மேலோங்கி இருக்கும்.
அதுல வந்து
தசாபத்தி நடக்கும்போது அந்த உணர்வுக்கு வடிகால் தேடி அவர் திருமணம் பண்ணிக்கிறார்.
இல்ல, இதை ஏதாவது தடுக்கிறதுக்கு எப்படியாவது மருமங்கல்யம் இப்ப மேரேஜ் ஆனவங்களுக்கு அப்படி இருந்தா?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ஓகே
அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த மாதிரி சமயத்துல அவருக்கு நிறைய கவுன்சிலிங் கொடுக்க பழகிக்குங்க.
okay sir.
அவர் கண்டிப்பா அது ஆனா இருந்தாலும் போனாலும் கவுன்சிலிங் ஆல் மட்டும்தான் சரி பண்ண முடியும். கவுன்சிலிங் பண்ணுங்க.
ஓகே. சோ இதுதான் பரிகாரம், வேற எதுவும் பண்ணிக்க முடியாது.
ஏமா மருதாரத்துக்கெல்லாம் பரிகாரம் சொன்னா யாருக்குமே இங்க இந்தியா 140 கோடி வந்திருக்காதுமா.
இல்ல இல்ல, அவங்களுக்கு மேரேஜ் ஆனவங்களா இருந்து அவங்களுக்கு தசை வரப்போகுதுன்னா.
ஆனாலும் காட்டிலும் வந்திருக்காது. இது நிறைய விஷயங்களுக்கு பரிகாரம் இல்லை, நிறைய விஷயங்கள் கிடையாது.
ஓகே
ஆனா நம்ம என்ன செய்யறோம், நம்பிக்கையின் பேர்ல பண்ணி வைக்கிறோம். அது புண்ணியமா காத்து கிடக்குது. இல்லைன்னா எல்லாத்துக்குமே பரிகாரம் பண்ணா நாங்க செஞ்சிருக்க மாட்டோமா? வாய்ப்பே இல்லை.
okay
அஷ்டமாதிபதியும் செவ்வாயும் தொடர்புடைய எந்த பாவத்துக்கும் காரகத்துக்கும் பரிகாரமே கிடையாது.
okay sir.
அது நீங்க என்ன செய்யலாம், பிரார்த்தனை மூலியமா கடவுளே இவர் தப்பு பண்றாரு திருத்தி கொடுன்னு கேட்கலாம். ஒருத்தர் ஓவரா குடிச்சுட்டு இருக்கான், அவருடைய குடியை நிறுத்துக்கா அந்த அம்மா தொடர்ந்து கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்க வயிற்றுல புண்ணு வந்துருச்சு, குடிச்சு செத்து போவேன் டாக்டர் குடியை நிறுத்திட்டான்.
Okay.
அப்படிதான் நிறுத்தி கொடுப்பாங்க. நல்லது,
ஓகே சார், ரொம்ப thanks sir.
தேங்க்ஸ்மா.
வணக்கம் guruji.
வணக்கம்.
வணக்கம் guruji.
கேக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். திருமண பொருத்தத்தில் டவுட் guruji.
சொல்லுங்க.
செவ்வாய் சுக்கிரன் ஏழாம் தேதி மீது சந்திரன் போனால் திருமணம் ஓகேன்னு சொல்லியிருந்தீங்க. அது 6, 8, 12ல் போனால் அது பிரச்சனை கொடுக்கும்னு சொல்லியிருந்தீங்க. அது அப்படியே தான் guruji?
ஆமா
லக்கணப்படி 6, 8, 12ல் போனால் அது பிரச்சனை கொடுக்கும் திருமணம் பண்ணாலும்.
ஆமா
அதுக்கப்புறம் இன்னொரு டவுட் guruji. செவ்வாய் சுக்கிரன் ஏழாம் தேதி மீதி ragukethu இருந்தால் பிரச்சனை கொடுக்கும் அப்படி சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
ஆனால் ஏற்கனவே திருமணம் பண்ணியிருக்காங்க, அது மாதிரி இருக்கு, ஜாதகம் சேர்ந்துருக்காங்க. அவங்கள ஏதாச்சும் நிவர்த்தி ஏதாச்சும் பரிகாரம் இல்லை வேற ஏதாவது அமைப்பு இருந்தால் அவங்க சேர்ந்துருக்கிறாங்களா?
கண்டிப்பா இந்த அந்த எப்பவுமே ராகத்தோட தோஷம் இருக்கிறவங்க சண்டை போட்டு வருவாங்கன்னு அர்த்தம் இல்லை. ரெண்டு பேத்துக்குமே இருக்கலாம். அவங்களுடைய அந்த வாழ்க்கையில ஒரு இன்வால்மெண்ட் இருக்காதுன்னு தான் திரும்ப திரும்ப சொல்லணும். சண்டை போட்டு பிரிஞ்சு வருவாங்க, இன்வால்மெண்ட் இருக்காது.
ரெண்டாவது, அந்த இடத்துல ஒரு கணவன் சொல்றதை அப்படியே கேட்கணும்னு மனைவிக்கு தோணவே தோணாது, மனைவி சொல்றதை அப்படியே கேட்கணும் கணவனுக்கு தோணவே தோணாது. அதுதான் நீங்க கேட்ட கேள்வியோட சர்ப்பதோஷத்தோட வெட்டுறது. மூணாவது, ஒருவர் இன்னொருத்தர் நடிச்சுக்கிட்டு இருந்தா அங்க ஒற்றுமை மேலோங்குன மாதிரி இருக்கும், சமயம் பார்த்து காலவாரி விடும். இந்த மூணுமே நடக்குங்க. ஏன்னா எல்லாருமே பிரிஞ்சு போயிடும்னு சொல்ல முடியாது. எப்பவுமே 1, 6, 10 தசாபுத்தி வராம பிரிவினை வரவே வராது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. 1, 6, 10 தசாபுத்தி வராம, இல்லைன்னா 1, 6, 10 கூடிய கிரகம் இல்லாம பிரிவினை வராது. நீங்க சொன்ன அந்த கிரகம் இப்பெல்லாம் ஒற்றுமை இல்லைங்கிறதான் சொல்லுது, பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்லக்கூடாது. அந்த தசாபுத்தி வரும்போதுதான் பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்லணும். ரைட்?
அப்ப 1 6 10 1 6 10 தசாபதி வந்தாதான் பிரிவாங்க. ஆனா இந்த கிரகம் இப்ப இருந்தாலும் வாழ்ந்துகிட்டு வாழ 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 வாழ்வாங்க அப்படி எடுத்துக்கலாமா guruji?
ஆமா ஆமா. அந்த அந்த வாழ்க்கையில சண்டை இருக்கும்.
ஆ.
ஒருத்தர் வந்து இன்னைக்கு காலையில வந்து தலையில ஒரு 8 தையல் போட்டிருந்தாரு. அவங்க பொண்டாட்டி வந்து இவர் டீ சாப்பிட்டுன்னு தொடச்சு விடுது, விபூதி பூசுது, ஊதி விடுது, இவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க. நான் சொன்னாரு, கால் தான் சார் அடிச்சு தையல் போட்டு வந்திருக்கேன், 6 கிலோ கொஞ்சிரா சார், இந்த புண்ணு ஆறணும்னு அடிக்கிறதுக்கு ஆள் வேணுங்கிறதுக்காக கொஞ்சிறாருங்கிறார். நீங்களே நினைக்க தசாபுத்தி வரல.
சரி guruji, ரொம்ப நன்றி guruji உங்களை பார்த்து.
இன்னொன்னு நினைங்க, பாம்பு பளபளன்னு இருக்கும், வா கடிக்கன்னு கூப்பிடுதுன்னு அர்த்தம்.
சரி guruji, ரொம்ப நன்றி guruji, சந்தோஷம் guruji.
நல்லது நல்லது. உம்.